இயேசு கிறிஸ்துவும் நானும். இந்த வேத வசனம் 1 சாமுவேல் 3:14. அது நிமித்தம் ஏலியின் குடும்பத்தார் செய்த அக்கிரமம் ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவர்த்தியாவதில்லை. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நான்காவது முறையாக சாமுவேலை வந்து கூப்பிட்ட போது சாமுவேல் சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொன்னபோது ஆண்டவர் ஏலியின் குடும்பத்தை குறித்து அவர் சொல்கின்றார். நான் ஏலியின் குடும்பத்திற்கு விரோதமாக சொன்ன யாவும் அவன் மேல் அந்நாளிலே வரப்பண்ணுவேன். அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்தின் நிமித்தம் நான் அவனை குடும்பத்திற்கு எல்லா என்றும் நீங்காத நியாயத்தீர்ப்பு செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தார். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஊழியத்தை செய்கின்ற குடும்பத்தின் பிள்ளைகளை நாம் ஆண்டவருடைய பயபக்தியிலே வளர்க்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஏலி அந்த விதமாக செய்யவில்லை என்று ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். ஆனால் ஏலி அவர்களை கண்டித்த போது கூட அவர்கள் அதை பொருட்படுத்தாமல் தங்களுடைய பாவமான வாழ்க்கையிலே அவர் நடந்தார்கள். அதனால் நாம் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருக்கு பயப்படுற பயத்தில் வளர்ப்போம். Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Live in God's word, live on our knees. Thanks for watching. Like, share, subscribe.